மயிலாடுதுறை மாவட்டத்தில் புகையான் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட சம்பா பயிர்களுக்கு அரசு இழப்பீடு மற்றும் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு சம்பா பருவத்தில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராகி வரும் நிலையில் பல இடங்களில் புகையான் நோய் தாக்குதல் ஏற்பட்டு நெற்பயிர்கள் கருகி வருகின்றன. சில தினங்களுக்கு முன்பு சீர்காழி பகுதியில் புகையான் நோய் தாக்குதல் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது நோய் தாக்குதல் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் அதிகரித்து வருகிறது. தரங்கம்பாடி, செம்பனார்கோவில், திருக்கடையூர், ஆக்கூர், காழியப்பநல்லூர், கண்ணப்பன் மூலை, மாடப்புரம், கிடங்கல், மாமாக்குடி, அன்னப்பன்பேட்டை, மருதம்பள்ளம், கிள்ளியூர், மாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேல் புகையான் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் மயிலாடுதுறை தாலுகாவிலும் புகையான் தாக்குதல் பரவலாக உள்ளது. நெற்பயிர்களில் புகையான் தாக்குதலை கட்டுப்படுத்த பல்வேறு பல வகையான மருந்துகள் அடித்தும் பயனளிக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். எனவே வேளாண்மை துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு ஆய்வு செய்து புகையான் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த ஆலோசனை வழங்குவதோடு பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கிராமத்தில் இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே புகையான் பூந்து ஊரே ஊர் கிராமத்தில் ஃபுல்லாகவே இதாகிட்டு புகையான் பூந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த பா பார்வைக்கு பார்த்தா நெல் மாரி தெரியுது. அதை உருவி ஊதுனீங்கன்னா ஒரு நெல் கூட அதில் இல்லை. இதுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாருமே விவசாயம் எல்லாம் கொந்தளிச்சு நிற்கிறோம் இந்த செருதியூர் கிராமத்தில். இதுக்கு ஏதாவது அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஏதாவது எங்களுக்கு வழிவகை பண்ணணும்.
இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் செருதூர் பஞ்சாயத்து விவசாயம் பூரா எல்லாம் நாங்கள் நகை நட்டு எல்லாத்தையும் வச்சு அடமானம் வச்சு நாங்கள் நல்லா நட்டு அறுக்கிற டயத்தில் எல்லாம் புகையானா போயிட்டு இந்தமாரி வைக்கலாக போயிட்டு இதுக்கு தாண்டா ஏதாவது கவர்மெண்ட்டு பார்த்து எதையாவது செஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாழ்வாதாரமே போயிடும் பிறகு.